நாம் தமிழர் கட்சியுடைய சட்டமன்ற வேட்பாளரா இருந்திருக்கிறீங்க.
களத்திலே வந்து தீவிர பிரச்சாரத்துல நானும் என் தம்பிமார்களும் ஈடுபடும் போது வயதான பெண்மணி அவங்க கிட்ட போய் ஓட்டு கேட்குறேன், தம்பி நீங்க என்ன தருவீங்க? அம்மா உயர்தர மருத்துவம் உயர்தர கல்வின்னு தான் ஆரம்பிச்சேன். அட போப்பா வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி இவர்களை போல் ஆண்டாண்டு காலம் ஐம்பது வருடமாக ஒரே சின்னம், உதயசூரியன், கை சின்னம், தாமரை, இரட்டை இலை இப்படி என்று சின்னங்களை நம்பி வாழக்கூடிய கட்சி நாங்கள் அல்ல. மற்ற அனைத்து வேட்பாளரை விட ஒரு முன்னணி உண்டு என்பதுதான் என்னுடைய கருத்து.
விவசாய சின்னத்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப உறுதியா தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப வந்து வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
இப்பயும் சொல்றேன் இப்பயும் சொல்றேன் இருபத்தி ஒன்பது வரைக்கும் வந்து நாங்கள் மிக உறுதியாக
இப்போ திமுக அதிமுக தொகுதியிலுமே வந்து நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் கூட இருக்காங்க.
ராதிகா சரத்குமார் மற்ற நடிகர்கள்லாம் இதெல்லாம் அந்த கட்சியுடைய பலவீனத்தை தான் காட்டுது. ராதிகாவுக்கு அரசியல் பின்னணி என்ன இருக்கு? அவங்க மக்கள்
நாம் தமிழர் கட்சியிலும் பார்க்கும்போது வேட்பாளர்கள் எல்லாவற்றுக்குமே அரசியல் பின்னணி இருக்கா?
கிடையாது. நாங்கள் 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 நடிகர்கள், திரையுலக நடிகர் நடிகைகளை நம்பிய கட்சி அரசியல் கட்சிகள் எந்த விதமான வெற்றியும் அடைந்ததே கிடையாது. திமுக இவர்கள் சந்தித்த முதல் தேர்தல் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை, இப்போது வெளியிட்ட தேர்தல் அறிக்கை ஒட்டு மொத்தமா நீங்க வச்சு பாருங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியில எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கைகளை எதிர்பார்க்கலாம்?
நீங்க எதிர்பார்க்காத பல்வேறு கடந்த பதினான்கு வருடமாக திரை உலகத்தினுடைய சாயல் இல்லாமல் இந்த மக்களுக்காக பாடுபட பாடுபடக்கூடிய ஒரே தலைவர் வந்து எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதுவும் மிக குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில, இளம் பெண்கள் மத்தியில மிக தீவிரமாக நாங்கள் வளர்ந்துட்டோம். ஏன்னா நீங்க வளர்ற ஒரு கட்சியை தான் வந்து அடக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. செத்து போன ஒரு பாம்பு போய் யாரும் அடிக்க மாட்டாங்க.
இன்றும் வந்து இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்றும் இல்லை. ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்பீங்க?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் திரு சங்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சின்னம் என்ன?
ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் மிக நீண்ட தாமதத்துக்கு பிறகு எங்களுக்கு வந்து அந்த மைக் சின்னத்தை, ஒலிவாங்கி சின்னத்தை ஒதுக்கி உள்ளதாக தகவல் அளித்தார்கள். இதற்கு முன்பே நான் குறிப்பிட்டது போல் பல்வேறு கட்சிகளுக்கு, அதாவது அந்த கட்சிகளுக்கு பலம் இருக்குதோ இல்லையோ அவர்களுக்கு வந்து சின்னத்தை ஒதுக்கி எங்களுக்கு கடைசியாகத்தான் அந்த சின்னத்தை நேற்று அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி என்றாலும் அந்த சின்னத்தை ஏற்றுக்கொள்வதா அல்லது தொடர்ந்து வேறு ஏதாவது, அதாவது நாங்கள் வந்து மைக் சின்னம் தவிர்த்து மற்ற மூன்று சின்னங்களை நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அதில் குறிப்பாக ஒரு சின்னம் தீப்பெட்டி, தீக்குச்சியும் தீப்பெட்டியும் இருப்பது போல ஒரு சின்னம் வந்து அதையும் நான் கேட்டிருந்தோம். ஆகவே இந்த மைக் சின்னத்தை தவிர்த்து மற்ற சின்னங்கள் வந்து கேட்கலாமா அப்படி என்பது, அல்லது மைக் சின்னத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதிலே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாமா என்பது குறித்து ஒரு தொடர் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் அது பற்றியான ஒரு இறுதியான முடிவை அநேகமாக திங்கட்கிழமை அல்லது வந்து அதற்குள்ளாகவே அவர்கள் வெளியிட வாய்ப்பு இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே நான் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன், சின்னம் என்பது எங்களுக்கு தேர்தலிலே ஒரு அடையாளம் தான். எங்களுடைய எங்களுக்கு பல்வேறு அடையாளங்கள் உண்டு. அந்த அடையாளங்கள் எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய கொள்கையை நம்பி தான் நான் மக்களிடம் போய் நிற்கிறோம். சின்னத்தை மட்டுமே நம்பி இவர்களைப் போல் ஆண்டாண்டு காலம் ஐம்பது வருடமாக ஒரே சின்னம், உதயசூரியன், கை சின்னம், தாமரை, இரட்டை இலை இப்படி என்று சின்னங்களை நம்பி வாழக்கூடிய கட்சி நாங்கள் அல்ல. இன்னொன்று என்னன்னா, இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், அதாவது மிக அபரிதமான வந்து ஊடக வளர்ச்சி மற்றும் சோசியல் மீடியாவுடைய சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு மிக சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா எந்த சின்னம் நாங்கள் ஏற்று, இப்போ மைக் சின்னம் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், வேற வழி இல்லை, நாங்கள் அந்த மைக் சின்னத்தையே நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். அந்த மைக் சின்னத்தையே வந்து அதை வந்து சின்னமாக வச்சு நாங்கள் தேர்தலில் போட்டிடுறோம்னு வச்சுக்கலாம். அந்த சின்னத்தை வெகு எளிதாக மூலை முடுக்கெல்லாம் எங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னும் பத்தொன்பது நாட்கள், அதாவது பிரச்சாரத்துக்கு பத்தொன்பது நாட்கள் தான் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பெரும் நம்பிக்கை, இந்த குறுகிய காலத்துக்குள் எங்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கொண்ட சின்னம் எதுவாக இருந்தாலும் அதை மிக சிறப்பாக மக்கள் சேர்த்துருவோம் என்றுதான் எங்களுக்கு பெருத்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
எந்த அளவிற்கு வலுவான பிரச்சாரங்களை வந்து நீங்க மேற்கொள்றீங்க சார்?
இல்லை, இப்போ சின்னம் இல்லை என்றதை தவிர்த்து எங்களுடைய வேட்பாளர்களை அறிமுக கூட்டம் தமிழ்நாடு முழுக்க எந்த எல்லா ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டேன். ஏன்னா இவ இந்த மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணி பேரங்கள், எங்களுக்கு எவ்வளவு சீட்டு, மற்ற அனுகூலங்கள் எவ்வளவு அப்படின்றது அந்த பேரத்திலே இருக்கும்போது நாங்கள் முதல் முதலாக வேட்பாளர்களை எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தேர்வு செய்து அறிவித்து அந்த வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டங்களும் தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து வந்து நடைபெற்றது. முதல் நாளே வேட்புமனு தாக்கல் முதல் நாளிலே நாங்கள் வந்து இரண்டு தொகுதிகளே வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டோம். கள்ளக்குறிச்சியில் எங்களுடைய வேட்பாளர் திரு ஜெயசபாண்டியன் அவர்களும், மத்திய சென்னையில் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களும் வேட்புமனு தாக்கல் செய்து பிரச்சாரத்தில் நாங்கள் முன்னணியில் இருக்கிறோம். ஏனால் கள நிலவரத்துல வந்து என்னன்னா, இவர்கள் அனைவருமே இப்பதான் வந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவது, கூட்டணி பேரங்களை இருந்து தொடர்வது என்று இருக்கும்போது காங்கிரஸ்லாம் இது வரைக்கும் ஒன்றும் வந்து பட்டியலை வெளியிடாம இருக்காங்க. ஆனால் நாங்கள் வெளியிட்டு வேட்பாளர்களை களத்தில் இறக்கி களத்தில் அவர்கள் கடும் பிரச்சாரத்தில் இருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு மற்ற அனைத்து வேட்பாளரோட ஒரு முன்னணி உண்டு என்பதுதான் என்னுடைய கருத்து.
விவசாய சின்னத்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப உறுதியா தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப வந்து வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
இப்பயும் சொல்றேன் இப்பயும் சொல்றேன் இருபத்தி ஒன்பது வரைக்கும் வந்து இருபத்தி ஏழு கடைசி நாள் வேட்புமனு தாக்கல், இருபத்தி எட்டு ஸ்க்ரூட்டினி, இருபத்தி ஒன்பது தான் வந்து அவங்க அந்த சிம்பிள் அலாட்மெண்ட். அந்த தேதி வரை வந்து நாங்கள் மிக உறுதியாக எங்களுடைய, அதனால்தான் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டவுடன் உடனடியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இந்த சின்னம் தான் எங்களுடைய கட்சி சின்னம் என்று அண்ணன் அறிவிக்கவில்லை. அதற்காகத்தான் வந்து மைக் சின்னம் அல்லது வேறு சின்னங்கள், அது இல்லாமல் விவசாய சின்னம்
ஆனா கரும்பு சின்னத்திற்கு ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே?
இல்லை, இடம் இருக்கிறது. தாமதம் என்றாலும் எங்களுக்கு வந்து என்னன்னா வந்து உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தொடுத்த வழக்கு இன்னும் நிலுவையிலே தான் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் வழக்கினுடைய போக்கு, ஏன்னா அந்த வரும் ஒன்னாம் தேதி மீண்டும் வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. அதற்குள் அந்த ஒன்னாம் தேதி விசாரணையில் கூட எங்களுக்கு வந்து சாதகமான தீர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் காலம் குறுகியது என்பதால் நாங்கள் விரைந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஓரிரு நாட்களில் ஒரு இறுதியான முடிவை அறிவிப்பார் என்றுதான் நாங்கள் கருதுகிறோம்.
அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ற முறையே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. டைரக்ஷன், ஸ்டார்ட், ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி இருக்கே சார்.
ஆமா, அவர் இயல்பிலே அவருடைய இயல்பிலே அவர் வந்து இயக்குனர் தானே. அவர் வந்து பல்வேறு படங்களை இயக்கியவர், திரைத்துறையில வந்து மிக முன்னணி இயக்குநராக இருந்தவர். ஈழம் மக்கள் ஈழ போராட்டம், அதன் பிறகு தமிழக மக்கள் தனித்த தேசியம் அப்படின்ற அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதுக்காக தான் தனக்கு ஏற்படக்கூடிய பெரும் பொருளாதார இழப்புகளையும் தாண்டி இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பல்வேறு வந்து சேவைகள் செய்ய வேண்டும் ஒரே நோக்கத்துக்காக தான் அவர் தொடர்ந்து இந்த அரசியல் பயணத்தில் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட அந்த நாற்பது வேட்பாளர், இருபது பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர், உங்களுக்கு தெரியாது. அதுல வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு மருத்துவர்கள் வந்து நாங்கள் வேட்பாளராக வந்து களத்துல நிறுத்தியிருக்கோம். அதே மாதிரி மற்ற வேட்பாளருடைய கல்வி தகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அனைவருமே மிக சிறந்த கல்வியாளர்கள். தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஓய்வு பெற்ற பேராசிரியர், இப்படி பல்வேறு அப்புறம் வந்து உதவி பேராசிரியர்கள், இப்படி பல் மெத்த படித்த வந்து பெண்கள் மற்றும் ஆண் வேட்பாளர்கள் தான் நாங்கள் வந்து களத்தில் இறக்கியிருக்கோம். அப்போ அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த வேட்பாளர்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டியது மிக வலிமையான ஒரு ஆயுதமாக அந்த விளம்பர படம், தேர்தல் விளம்பர படங்கள் எடுக்கப்பட வேண்டும். அந்த விளம்பர படங்கள் தான் எங்களுடைய ஐடி விங்கும் சரி மற்ற ஊடகங்கள் மூலமாக மிக எளிதாக, ஏன்னா நான் சொன்ன மாதிரி மிக மிக குறுகிய காலம், தமிழ்நாட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, யாரும் எதிர்பார்க்காது. ஆக மிக வேகமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஆகவே தான் இந்த விளம்பரம், தேர்தல் விளம்பர படங்களை அண்ணனே, அவர் இயல்பாகவே அவர் வந்து இயக்குனர் என்பதால் அவரே வந்து நேற்று இரண்டு நாட்களாக வந்து சென்னையில் உள்ள வடபழனியிலேயே ஒரு ஸ்டுடியோவில் மிக சிறப்பாக வந்து நடத்தப்பட்டது. அந்த விளம்பர படங்கள் எடுக்கப்பட்டது. அது திரைக்கு வரும்போது, அதாவது அது வெளியிடும் போது அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கும்னு தான் நாங்கள் நம்புறோம்.
சார், இப்ப திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ திமுக அதிமுக தொகுதியிலுமே வந்து நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் கூட இருக்காங்க. இப்போ விருதுநகர்ல கூட ராதிகா சரத்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல ஆஹ் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரனா இருக்கட்டும், இந்த மாதிரியும் அது அது மட்டும் இல்லாம முக்கியமான வேட்பாளரா அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களாம் இறங்குறாங்க. இத்தனை போட்டியாளர்களை தாண்டி எப்படி வந்து மக்கள் பக்கம் வந்து போவாங்க.
இல்லை, இவங்க ராதிகா சரத்குமார் மற்ற நடிகர்கள்லாம் இதெல்லாம் அந்த கட்சியினுடைய பலவீனத்தை தான் காட்டுதுன்னு நான் கருதுறேன்.
பலவீனம்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ராதிகாவுக்கு அரசியல் பின்னணி என்ன இருக்கு? அவங்க அதாவது சமீபத்தில் அவர் செய்த வந்து சமூக சேவை என்ன, என்ன அரசியல் பின்னணி இருக்கு?
இப்ப நாம் தமிழர் கட்சியிலும் நாம் தமிழர் கட்சியிலும் பார்க்கும்போது வேட்பாளர்கள் எல்லாவற்றுக்குமே அரசியல் பின்னணி இருக்கா?
எப்படி அவங்க மக்கள் மக்கள் கிடையாது. நாங்கள் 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 வேட்பாளர்களுடைய வந்து கல்வி தகுதி, அவர்கள் களத்திலே நிற்கப்படுது, அந்த தமிழ் தேசியத்தின் பால் அவர்கள் கொண்ட அன்பு, அவர்கள் உறுதி, அதை மட்டுமே நாங்கள் கருத்தில் கொண்டு அவர்கள் களத்தில் நிற்கிறோம். வேறு எந்த விதமான நோக்கமும் வந்து கிடையாது. ஆனா இவர்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, தங்களுடைய சினிமா பிரபலங்கள் தங்களுடைய பாப்புலாரிட்டி மக்கள்கிட்ட வந்து தாம் ஈஸியா ரீச் ஆயிருக்கும், அது நமக்கு ஓட்டா வந்து மாறும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு. ஆனால் அத்தனையும் கண்டிப்பாக பொய்த்து போகும். பல்வேறு நடிகர்கள், நான் நிறைய பேரை சொல்லுவேன், பாக்கியராஜ்ல இருந்து டி ராஜேந்தர் ஆரம்பிச்சு நான் நிறைய பேர் வந்து நான் உதாரணத்தை காட்ட முடியும். நடிகர்கள், திரையுலக நடிகர் நடிகைகளை நம்பிய கட்சி, அரசியல் கட்சிகள் எந்த விதமான வெற்றியும் அடைந்ததே கிடையாது.
ஆனா நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட ஒரு இயக்குனர், ஒரு டைரக்ஷன் அப்படியான ஒரு பார்வையை தானே சார் வைக்கிறீங்க?
கிடையாது. யார் இயக்குனர்?
இல்ல சார், இப்போ
நாங்க என்ன, அவர் வந்து வெறும் பிலிம் டைரக்டர். கடந்த பதிமூன்று வருடமாக, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கடந்த பதினான்கு வருடமாக அரசியல் களத்திலே திரை உலகத்தினுடைய சாயல் இல்லாமல் இந்த மக்களுக்காக பாடுபட பாடுபடக்கூடிய ஒரே தலைவர் வந்து எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவரை நீங்க வந்து இப்படி வந்து சாயம் பூசவே முடியாது. அது எதிர்கட்சிகள் சில நேரத்தில் அதை வந்து அந்த முயற்சி எடுப்பாங்க. அவர் வந்து அவருடைய தொழில் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு வரை அவருடைய தொழில் இயக்குனர். ஆனால் அதன் பிறகு அவர் வந்து அந்த துறையில வந்து முழுமையாக ஈடுபட்டதே கிடையாது. அவ்வப்போது ஒன்றெண்டு படங்களில் அதாவது வேண்டிய நண்பர்கள், வேண்டிய தயாரிப்பாளர்கள் ரொம்ப வந்து வற்புறுத்தி கேட்கும்போது அவர் வந்து அதை நடிக்கிறார் தவிர அவர் இதை முழு நேர தொழிலாக திரைப்பட தொழில் நடிப்பதையோ இயக்குவதையோ முழு நேர தொழிலாக ஏற்றுக்கொண்டவரே அல்ல.
மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. நீங்க பாத்தீங்களா? திமுகவும் அதிமுகவும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ்
நாம் தமிழர் கட்சி எப்போ தேர்தல் அறிக்கையை வெளியிட போறாங்க?
கண்டிப்பா விரைவில் வெளியிடுறோம். ஏன்னா அண்ணன் வந்து இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை, தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அநேகமா அண்ணன் வந்து அரக்கோணத்திலிருந்து ஆரம்பிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படிதான் திட்டமிட்டிருக்காரு. அதுல வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து துவங்கும் போது எங்களுடைய தேர்தல் அறிக்கையும் கிட்டத்தட்ட வந்து தயார் நிலையில இருக்கு. நாங்கள் கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை அண்ணன் ஒரு தேதி குறிப்பிட்டு அவர் வெளியிடுவார்.
சார், இப்போ திமுக அதிமுக கட்சிகளும் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்களே, அதோடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அதோடைய பார்வை எப்படி?
ஒரே ஒரு தகவல், திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. காங்கிரஸ், பாஜக, அதிமுக இவை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து பல்வேறு தேர்தலை சந்தித்தவர்கள். இவர்கள் சந்தித்த முதல் தேர்தல் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை, இப்போது வெளியிட்ட தேர்தல் அறிக்கை, இது மொத்தம் ஒட்டு மொத்தமா நீங்க வச்சு பாருங்க எத்தனை சதவீதம் இவர்கள் நிறைவேற்றிருக்காங்கன்றதை நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். எவ்வளவு அப்பட்டமான பொய்களை மக்களை ஏமாற்றி ஏமாற்றி தேர்தல் அறிக்கைகள் வந்து நாங்க வந்து இப்படி வந்து அதாவது வந்து மணலை வந்து அப்படியே மலையாக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இவர்கள் மக்களை எப்படி ஏமாற்றி வாக்கு அதாவது வாக்கு பெற்று எவ்வளவு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு வந்து மிக தெளிவாக இருக்கும். இவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகளை மட்டுமே இப்போதும் பாருங்க, இப்போதும் வந்து திமுக அதிமுக ஆஹ் இதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் மாதிரியே வந்து அது அகில இந்திய அரசியலையும் நினைச்சிட்டு மகளிருக்கு வந்து நாங்கள் மூவாயிரம் தரோம், ரெண்டாயிரம் கொடுக்குறோம் அப்படி போன்ற அறிக்கைகளும், ஆஹ் இவர் வந்து என்னன்னா ரெண்டு பேருமே ஒரே ஒரு அறிக்கையை சொல்றாங்க, உயர்நீதிமன்றத்தில் வந்து தமிழை வழக்காடு மொழியாக்குவோம். இப்படி இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது மட்டும் வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் உள்ள வாக்குறுதிகள் மறந்து போகும். இப்போ ஏன்னா திமுக, அதுவும் குறிப்பா திமுக வந்து மத்திய அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் வந்து மத்திய அரசாங்கத்தில் வந்து பதவி வகித்தவர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அதுவும் வந்து மைனாரிட்டியாக காங்கிரஸ் கவர்மெண்ட் மைனாரிட்டியாக வந்து ஆட்சி நடத்தும் போது இவர்களுடைய பதினெட்டு எம்பிக்களுடைய ஆதரவோடு தான் அந்த அந்த இந்த அந்த மன்மோகன் சிங்குடைய இரண்டாவது யூபிஏ டூ அந்த ஆட்சியை வந்து நடந்தது. இவர்கள் நினைத்திருந்தால் அத்தனை வாக்குறுதிகளும் நிறைவேற்ற குறைந்தபட்சம் பெரும் முயற்சி எடுத்துக்கலாம். ஆனால் எதையும் செய்ய மாட்டார்கள். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் அறிக்கை, மக்கள் அந்த ஒரு மாசம் அதை பத்தி பேசுவாங்க. இப்ப நீங்க கேட்குறீங்க, இதை நான் பதில் சொல்றேன். இதே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மாசத்துல வந்து நீங்களும் கேட்க மாட்டீங்க, மக்களை மறந்துடுவாங்க. இப்படிதான் மக்களை தொடர்ந்து ஏமாற்றி இவர்கள் வந்து வாங்குறாங்க. இது வெறும் வெத்து பேப்பர் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நாம் தமிழர் கட்சியில எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கைகளை எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அது வந்து அது வெளிப்படையாக நான் அறிக்கை வெளியிடறதுக்கு முன்னாடி, ஆனால் பட் நீங்க எதிர்பார்க்காத பல்வேறு, அதாவது எங்களுக்கு வந்து என்னன்னா மாநில சுயாட்சி, மாநிலத்தினுடைய அதிகாரம், தமிழ் மக்களுடைய இன, அதாவது ஒவ்வொரு இன இனக்குழுக்களுடைய, இந்தியா என்பது என்னன்னா பல்வேறு இனக்குழுக்களுடைய ஒன்றிணைப்பு தான் இந்தியா என்பது. இந்தியா என்பது கிடையாது, பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனதான் இந்தியா. இந்தியான்றது பிரிட்டிஷ் வந்து இங்கே இறங்கறதுக்கு முன்னாடி இந்தியான்னு கிடையாது. Various cultures, various peoples, various வந்து சமஸ்தானங்கள் தான் இங்கே இருந்தது. அவன் தான் வந்து இதை ஒருங்கிணைக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பு கொண்ட இந்த நாட்டில் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு தனி கலாச்சாரம் உண்டு. அவை பாதுகாக்கப்பட வேண்டும். அவங்க அந்த அந்த மக்களுக்கான ஒரு வந்து தேவையான சட்டங்கள் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதை மட்டுமே நாங்கள் அடிப்படை ஒரு விஷயமாக கருதி அதன் அடிப்படையிலே தேர்தல் அறிக்கை வந்து வெளியிடப்படும்.
மதுபான கொள்ளை ஊழல் வழக்குல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இத நாம் தமிழர் கட்சி எப்படி பாக்குது?
தேர்தல் மிக ரொம்ப சொற்ப நாட்கள் தான் வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற முதலமைச்சராக பதவி வகிக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுவது அப்பட்டமாக பிஜேபியினுடைய பலவீனத்தை தான் காட்டுகிறது.
பிஜேபி பலவீனம்.
பிஜேபி ஆமா பிஜேபி வந்து கண்டிப்பா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆன எதிர்கட்சி தலைவர்களை பார்த்து பயந்து நடுங்கித்தான் அவர்கள் தேர்தல் நேரத்திலே வெளியே நடமாடக்கூடாது, அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது. இந்த ஒரே நோக்கத்துக்காக தான். ஏன்னா ஒன்பது முறை நீங்க வந்து அவர் சம்மன் கொடுத்தீங்க. நீங்க ஒரே சம்மன்ல ஒருத்தன் வந்து வரலனால ரெண்டாவது சம்மன் வந்து கொடுக்காம பல பேரை நீங்க கைது பண்ணிருக்கீங்க. அப்போது எல்லாமே வந்து அவங்க வந்து அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்காம இப்பொழுது குறைந்தபட்சம் இன்னும் வந்து ஒரு மாசம் தான் இருக்கு அந்த தேர்தல் வந்து நடக்கிறதுக்கு. இப்போது நீங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்றது அப்பட்டமான அரசியல் காரணம் தான் கிடையாது. அரசியல் காரணத்துக்காகவே மட்டுமே இந்த கைது வந்து வந்து எடுக்கப்பட்டது என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ரெண்டாவது, ஊழல் ஊழல் அந்த அந்த ஊழல் பற்றியான விஷயங்கள் நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது மெரிட் ஆஃப் the கேஸ்ன்னு சொல்லி போயிடும். ஆனால் நீங்கள் டைமிங் ஆஃப் the அரெஸ்ட்னு ஒன்று இருக்கு. கவிதா அவர்கள், அந்த சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா அவர்கள் கைதும் இந்த கைதும் ரெண்டுத்தையுமே பார்க்கும்போது இது அப்பட்டமாக அரசியல் நோக்கத்துக்காகவே வந்து செய்யப்பட்டது. இடி என்பது பாஜகவினுடைய ஒன் ஆஃப் the agent அப்படின்றது, அது ஒரு தனி வந்து தன்னாட்சி கொண்ட அமைப்பு கிடையாது. அது பாஜகவின் ஒரு பிரிவு அப்படின்றத மாதிரி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை மீண்டும் மீண்டும் வந்து அவங்க நிரூபிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா அவங்களுடைய பலவீனத்தை காட்டுறது பாஜகனுடைய அச்சத்தை காட்டுகிறது.
ஆஹ் சுங்கச்சாவடி கட்டணம் ரத்து செய்வோம் அப்படின்ற மாதிரியான அறிக்கைகள்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனா ஆஹ் சுங்கச்சாவடியோட கட்டணம் வந்து இப்போ ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து உயருது அப்படின்ற மாதிரியான அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டு நாள் கழிச்சு அது வந்து அந்த அந்த அறிவிப்பை ரத்து பண்ணிடுவாங்க.
அறிவிப்பை ரத்து பண்ணிடுவாங்க.
பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா இது ஒரு இது ஒரு கேம்பிளிங் தான். இப்போ வந்து ஆமா, இது ஒரு அரசியல் தான்.
இது ஒரு அரசியல் விளையாட்டா பார்க்கலாமா
இப்போ அவர் தங்களுக்கு தானே ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குறது. இப்போ வந்து நான் உயர்த்தி வந்து இப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணோம். உடனே அதனுடைய அமைச்சர் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து உயர்த்த மாட்டோம், அந்த உத்தரவை இன்னாருடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள் இப்போ நீங்கள் இத்தனை வருஷம் வந்து பல்வேறு கட்டமாக நானூற்றி ஐம்பது ரூபாயில் இருந்த கேஸ் சிலிண்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொண்டு போய் தேர்தல் நெருங்குதுன்ன உடனே அதை அப்படியே அப்படியே குறைச்சி கொண்டு வந்து நீங்கள் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வரீங்களா? இதுதான், இதே தான். இதே மாதிரி வந்து டீசல் பெட்ரோல் விலையை எது எந்த விதத்துலையும் குறைக்காம இப்போ மட்டும் வந்து நீங்கள் வந்து குறைக்கிறீங்களா? இது அனைத்துமே தேர்தலுக்காக செய்யப்படும் அரசியல் தான். இது எல்லாமே மக்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அரசியல் புரிதலோடு ஒரு அரசாங்கம் என்ன வந்து எந்த நோக்கத்துக்காக செயல்படுது அப்படின்ற புரிதல் இருக்காங்க. ஆனால் இந்தியாவின் பிற மாநிலங்களில் அதற்கான அப்படி ஒரு முற்போக்கு எண்ணமோ புரிதலோ இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால தொடர்ந்து பாஜக போன்ற மதவாத கட்சிகளுக்கு அவங்க வந்து வாக்களிச்சுட்டே வராங்க.
சார்? இப்ப மக்களோட மனநிலை அப்படின்னு பாக்கும்போது உங்ககிட்ட ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சியுடைய சட்டமன்ற வேட்பாளரா இருந்திருக்கிறீங்க அப்படின்ற முறையில கேட்கிறேன். என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கொள்ளக்கூடிய பிரச்சாரங்கள் வழியாகவோ அவங்களுடைய கருத்துக்களோ மக்களை அதிகமான அதிகமான மக்கள் பேசுறாங்க. ஆனா ஓட்டு அப்படின்னு வரும் பொழுது மட்டுமே நாம் தமிழர் கட்சி சிறிது பின்தங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. அதை பற்றி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இல்ல, அது அதுக்கு காரணம் என்னன்னா வந்து மக்களை வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகள் மற்றும் இரண்டு தேசிய கட்சிகளுமே பணமும் பரிசு பொருளும் பரிசு பொருளும் கொடுத்து ஒரு வந்து மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஆனா இன்றைக்கு வந்து ஊடகங்களும் நிறைய நிறைய விஷயங்களும் வெளிவந்திருக்கு. அப்படி இருந்தும் மக்கள் வந்து வராங்களா?
வெளியே வரட்டும். இப்போ அந்த மக்கள், இப்போ நான் என்ன சொல்றேன்னா, திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு முன்பு வந்து இப்படியான பெருவாரியான மக்களுக்கு பணம் கொடுப்பதுன்றதே கிடையாது.
அந்த ஆட்சி, அந்த ஆட்சியினுடைய சாதனை, அந்த ஆட்சி மக்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்றத பொறுத்து தான் வந்து மக்கள் வந்து வாக்களிச்சாங்க. இப்போ என்னன்னா வந்து அந்த ஒரு அரசியல் கட்சி எவ்வளவு பணம் கொடுக்குது அப்படின்றத அந்த அடிப்படையில தான் வந்து அவங்க ஓட்டை வந்து தீர்மானிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் தான் வந்து அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். களத்திலே வந்து தீவிர பிரச்சாரத்துல நானும் என் தம்பிமார்களும் ஈடுபடும் போது பல்வேறு சந்தர்ப்பங்களில் நான் வந்து ஒரு ஒரு கட்டத்துல ஒரு ஒரு வயதான பெண்மணி அவங்க கிட்ட போய் ஓட்டு கேட்குறேன். அவங்க வந்து நான் போய் கேட்ட உடனே கேட்ட முதல் கேள்வி அவங்க கேட்டாங்க, தம்பி நீங்க என்ன தருவீங்க? இல்லைம்மா, நாங்கள் பரிசு பொருள் அந்த மாதிரிலாம் கொடுக்குற கட்சி கிடையாதும்மா, எங்களுடைய கொள்கை வந்துமா உயர்தர மருத்துவம் உயர்தர கல்வின்னு தான் ஆரம்பிச்சேன். அட போப்பா வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி போச்சு.
அது எந்த அளவிற்கு உங்களுக்கு வருத்தமா இருந்துச்சு?
மிக மிக அதாவது இந்த இந்த சமுதாயம் இந்த எதை நோக்கி இவ்வளவு வந்து வந்து ஒரு மோசமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை உருவாக்கிய இந்த திராவிட கட்சிகள், அதை பார்த்து தான் அன்னைக்கு ரொம்ப நாங்கள் வந்து நான் வந்து வேதனை அடைஞ்சேன். ஏன்னா எதையும் அவங்க கேட்கிற மனநிலை அந்த மாதிரி கிடையாது. நான் அது ஒரு சின்ன உதாரணமாக தான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அப்படி மக்களை வந்து பணமும் பரிசு பொருளும் கொடுத்து இவங்க வந்து ஒரு மா அதாவது தங்கள் குறிப்பிட்ட தொகுதி குறிப்பிட்ட மக்கள் தொகுதி பணம் கொடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் தான் இவங்க வந்து செயல்படுறாங்க. அதை நிச்சயமாக நாங்கள் உடைப்போம். அதாவது எல்லாமே ஏதாவது என்ன சொல்ல, அரசியல் என்பது ஒரு சைக்கிள் மாதிரி தான், ஒரு சர்க்கிள் தான். அந்த சர்க்கிள் வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள் வரும்போது மக்கள் கண்டிப்பாக உணர்வார்கள், நம்ம கிட்ட வெறும் ஐநூறு ரூபா பணத்தை கொடுத்துட்டு இவங்க அஞ்சு வருஷம் இப்படி வந்து அமோகமா வந்து ஊழலோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம் நம்ம முட்டாளாக்கப்படுகிறோம், நாம் முழுமையாக ஏமாற்றப்படுகிறோம் என்பதை மிக விரைவில் நான் வந்து காசு, அதாவது பணம் வாங்குவது குறிப்பிட்ட ஒரு மக்கள் தொகை தான், எல்லோரும் கிடையாது. மிக நேர்மையாக பணத்தை தூக்கி மூஞ்சில் அடித்த பொதுமக்களை நான் பார்த்திருக்கிறேன். அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள் கொடுக்கும்போது தேவையில்லை என்று அந்த கவரை வந்து தூக்கி வந்து ரோட்ல போட்டவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அப்படியான மக்களும் உண்டு. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டும் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட அந்த சதவீத மக்கள் தங்கள் எப்படி ஏமாற்றப்படுகின்ற மிக விரைவில் நாங்கள் உணர வைப்போம். அந்த வாக்குகள் நாம் தமிழருடைய வாக்குகளாக மாற்றுவோம் என்பதுதான் வந்து எங்களுடைய பெரும் முயற்சி.
அதன்படி எத்தனை தொகுதிகள்ல வந்து நீங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா நீங்க நம்புறீங்க?
இல்லை, இப்படியான ஒரு புரிதல் வரும்போது ஒட்டுமொத்தமா அனைத்து தொகுதிகளிலும் நாங்கள் வந்து வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மக்கள் வந்து இந்த ஒரு அதாவது நாம் வந்து பணத்துக்கோ ஒரு ப பரிசுக்கோ அடிமையாகாமல் அந்த கட்சியுடைய கொள்கை, அந்த கட்சியுடைய சாதனை, அந்த கட்சியை வந்து அடுத்து வந்து அவங்க செய்ய அந்த தலைவர்கள் அவருடைய பின்னணி, நேர்மை, இதை மட்டுமே கணக்கிட்டால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சியில் அமர்வோம். இந்த தமிழ் தேசியத்தினுடைய அதிகாரத்தினுடைய விளைவாக எங்களுடைய அனைத்து கொள்கைகளையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு.
சார், நிறைவு கேள்வியா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிடும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கு?
அதாவது எனக்கு அன்இமேஜினபிள் தான் நான் சொல்லுவேன். பல் அதாவது ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நாங்கள் வந்து தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மத்திய சென்னையுடைய பொறுப்பாளராக நான் இருந்து பணியாற்றினேன். அதே ஐந்து வருடம் கழித்து இந்த தேர்தலையும் நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து பணியாற்றிட்டு வரோம். ஆகவே இந்த ரெண்டுக்குமே மிகப்பெரிய அசூரத்தனமான வளர்ச்சி வந்து கட்சியை வந்து, அதுவும் மிக குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில, இளம் பெண்கள் மத்தியில மிக தீவிரமாக நாங்கள் வளர்ந்துருக்கோம். அதனாலதான் எங்களுக்கு இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு பிரச்சனைகள். வேற எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் நீங்க இவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஒரு அரசியல் கட்சி சந்திக்கணும்னு சொல்லுங்க பார்ப்போம். யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. அழகா அவங்க வந்து அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து வந்து அரசியல் நடத்திட்டே வருவாங்க. தேர்தல் வரும்போது வந்து வசதியா ஒரு கூட்டணியில போய் சேருவாங்க. ஏழு சீட்டு பத்து சீட்டு வாங்குவாங்க, நாலு சீட்டு ஜெயிப்பாங்க, ரொம்ப அமைதியா போய் உட்காந்துருவாங்க, அந்த வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. அவர்கள் எந்த மாதிரி எங்களை மாதிரி எந்த விதமான நெருக்கடிகளையும் தொல்லைகளும் சந்தித்தவரே கிடையாது. இவ்வளவு ஏன் சந்திக்கிறோம் என்றால் நாங்கள் அசூரமாக வளர்ச்சி அடைகிறோம். ஏன்னா நீங்க வளர்ற ஒரு கட்சியை தான் வந்து அடக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. செத்து போன ஒரு பாம்பை போய் யாரும் அடிக்க மாட்டாங்க, சீரும் பாம்பை தான் பார்த்தா பயப்படுவாங்க. ஆகவே நாங்களுடைய எங்களுடைய பெரும் அசுர வளர்ச்சி தான் நாங்கள் சந்திக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். மிக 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 பல மடங்கு, நூறு மடங்குல அதையும் தாண்டி நாங்கள் வளர்ந்துருக்கோம். அதுதான் இப்போ இந்த ஏற்கனவே சொன்னேன், இருபத்தி ஆறில் நாங்கள் கண்டிப்பாக ஆட்சி கட்டில் அமர்வோம் என்று நான் சொன்ன காரணம் என்னன்னா, இந்த அசுர வளர்ச்சியினுடைய அடிப்படையில் தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல இளைஞர் பட்டாளம் தான் மிக துடிப்போட இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இன்றும் வந்து இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்றும் இல்லை. ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? பத்தொன்பது தேர்தல், இருபத்தோரு இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், இப்போ வரப்போகிற இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தாறு, மிக மிக அதிகமான ஆதரவை பெற்ற, இளைஞருடைய ஆதரவை பெற்ற ஒரே கட்சி நாங்கள் தான். அது நாளுக்கு நாளுக்கு வந்து, அதாவது உதாரணத்துக்கு, அதாவது நான் தான் சொன்ன மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அது பல விஷயங்களை மறைப்பாங்க. சுரண்டையிலும் கடந்த வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி சுரண்டையிலும், தென்காசி சுரண்டையிலும், கோயில்பட்டியிலும், தூத்துக்குடி மாவட்ட கோயில்பட்டியிலும் அண்ணனுடைய கூட்டத்துக்கு வந்த தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள், மாபெரும் எழுச்சியான கூட்டங்கள். அதில் கலந்து கொண்டு பங்கேற்ற வந்து வந்து அவருடைய வயது கணக்கிட்டார் எல்லாமே மிக வந்து இப்போதுதான் வந்து வாக்குரிமை பெற்றவர்கள், மிக இளைஞர்கள், அவர்கள் தான் வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. இது எதை காட்டு, ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னா, இது இது இதை என்ன வந்து குறிப்பாக சொல்லுதுன்னா, இளைஞர் மத்தியில இன்னும் மிக வேகமா நம்ம வந்து வளர்ந்துட்டு வரோம் அப்படின்னு தான் எங்களுக்கு.
சார், அடுத்தடுத்து இந்த சின்னம் எப்படி, வேட்பாளர்கள் எப்படி, பிரச்சாரங்கள் எப்படி மேற்கொள்ள போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்று இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.